அன்பு தமிழ் நேயர் நெஞ்சங்களுக்கு நெஞ்சார்ந்த திருக்குறள் வணக்கங்களை இனிதே உரைத்து கொள்வது உங்களின் அன்பு தோழன் ப. Moovendra Pandian. இன்றைய தினம் நாளொரு திருக்குறள் வரிசையில் பொருட்பாலில் 58வது அதிகாரமாக உள்ள கண்ணோட்டம் என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற 576வது திருக்குறளை இன்று நாம் காணப்போகின்றோம். கண்ணோட்டம் என்பதற்கு கருணை அல்லது இரக்க பார்வை கொள்ளுதல் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பெற்றுள்ளது. இப்பொழுது 576வது திருக்குறளுக்கு நாம் செல்வோம். மண்ணோடு இயைந்த மரத்தனையர் கண்ணோடு இயைந்து கண்ணோடாதவர். மண்ணோடு இயைந்த மரத்தனையர் கண்ணோடு இயைந்து கண்ணோடாதவர். இத்திருக்குறளுக்கான பொருள் என்னவென்பதை இப்போது நாம் காண்போம். கண் இருந்தும் கருணை இரக்க பார்வை கொள்ளாமல் போனால் மண்ணோடு பொருந்தி இயக்கமில்லாமல் இருக்கும் மரத்திற்கு ஒப்பாக அவர் கருதப்படுவார் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். கண் இருந்தும் கருணை இரக்கம் என்ற பார்வை கொள்ளாமல் போனால் மண்ணோடு பொருந்தி இயக்கமில்லாமல் இருக்கும் மரத்திற்கு ஒப்பாக அவரை கருதுவார்கள் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். அதாவது சுருக்கமாக சொன்னோமானால், கண்ணிருந்தால் கருணை இரக்க பார்வை கொள்ள வேண்டும் என்பது இத்திருக்குறளுக்கான சுருக்கமான பொருளாகும். ஆம் தோழர்களே, நாமும் வள்ளுவரின் வழியினை பின்பற்றி வாழ்வில் வெற்றி காண்போம். வாழ்க தமிழ், வளர்க உலகத்தார். நன்றி, வணக்கம்.